ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ராதே கிருஷ்ணா. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு நாங்கள் இதோ இங்கே நின்றுருக்கோம். இதுதான் நிஷ்கலங்க். அதாவது பூமியிலே எத்தனையோ கோவில் இருக்குது, ஆனால் கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள இந்த நிஷ்கலங்க் அதிசய கோவிலை பற்றி தான் இன்னைக்கு பதிவு பார்க்க போகிறோம். குஜராத் மாநிலத்தில் கோடியாக்கில் பாவு நகர் அப்படிங்கிற இடத்துல பாண்டவர்கள் அமைத்த கோவில் இது. கடலே வழிவிடும், மக்கள் எந்த அச்சமும் இன்றி இறைவனை சில மணி நேரம் நன்ன சேவிக்க முடியும். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சேறு தண்ணி எல்லாம் கலந்து தான் இருக்கும். கேர்ஃபுல்லாக போகணும். கடலோட கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த நிஷ்கலங்குங்கிற கோவில். பால், தயிர், பூக்கள் எல்லாத்துலேயும் அபிஷேகம் பண்ணிக்கலாம், நம்மளே செய்யலாம். பாண்டவர்கள் அமைத்த தீர்த்த கிணறு அதெல்லாம் அங்கே உள்ள கடலுக்கு நடுவில் இதெல்லாம் ஒரு அதிசயம். அந்த கிணறு வந்து நம்ம கை கட்டின மாதிரி இருக்கும். அதுலேருந்து தண்ணி எடுத்து எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். மகாபாரத யுத்தத்து முடிவில் பாண்டவர்கள் ஜெயிச்சுட்டா அரண்மனையை வந்து ஆட்சி புரிகிறார் தர்மர். ஆனால் யுத்தத்தில் வென்ற திருப்தி இருந்தாலும் உறவுகளை கொன்ன பாவம்னு மனசை போட்டு வாட்டி வதைக்கிறது வாழ. பரிகாரம் தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு பகவான் கிருஷ்ணங்கிட்ட கேட்குறார். கிருஷ்ணர் சொன்னார், ஒரு கருப்பு கொடியை கொடுத்தார், ஒரு கருப்பு பசுவை கொடுத்தார். எந்த இடத்துக்கு போனால் இந்த கொடியும் இந்த பசுவும் வெள்ளையாகிறதோ அந்த இடத்துல உக்காந்து நீங்கள் தவம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். பல இடத்துக்கு போயிட்டு வரான். கடைசியில் இந்த கடலுக்கு நடுவில் பாவு நகருங்கிற இந்த இடத்துக்கு வரும் பொழுது அந்த கொடி வெள்ளை ஆயிடுறது, அந்த பசு வந்து வெள்ளையாகிறது. ஸோ இந்த இடத்துலையே தவத்தில் ஈடுபாடு அடை அடையிறார்கள். அவாவா தனித்தனியாக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி தன்னுடைய தவத்தை மேற்கொள்கிறார். சிவபெருமான் இவர்களுடைய தவத்தை மெச்சி இவர்கள் பாவம் அனைத்தையும் போக்குகிறார். அதை மாதிரி அவருடைய பாவங்களை போக்கினதுனால நிஷ்கலங்க், அவளுடைய கலங்கத்தை போக்கினதுனால நிஷ்கலங்க் மகாதேவன்னு பேர் ஆயிடுத்து. அமாவாசை பௌர்ணமியும் போது திதி மாறும். டெய்லி வருஷம் முழுக்க இல்லை வாழ்க்கை முழுக்க இந்த கடல் உள்வாங்கிற அற்புத நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அரை அரபிக்கடலில் ஆர்ப்பரிக்கும் அந்த அரபிக்கடல் தினமும் சில மணி நேரம் அமைதியாக பக்தாளுக்கு வழிவிடுகிற ஒரு கண்கொள்ளா காட்சி. இயற்கையின் அற்புதமும் இறைவனின் கருணையும் கொண்டது இந்த நிஷ்கலங்க்.
இருபது அடிக்கு உயரத்தில் உள்ள கல் கொடி மரம். எவ்வளவோ புயல் எது வந்தாலும் சரி அசையாம ஜம்முன்னு இருக்கக்கூடிய ஒரு கொடிமரம், கல் குரு கொடிமரம். இதை விட ஒரு சான்று இறைவன் இருக்கிறான் என்பதற்கு ஏதாவது நம்ம வந்து நிரூபிக்கிறதுக்கு வேற சொல்லணுமா இந்த நாத்திகவாதிகளுக்கு? இதை விட ஒரு சான்று இருக்குமா?
கிருஷ்ணா.
ஆ புஷ்பா எப்படி புஷ்பா எப்படி இருந்தது நீ இன்னைக்கு வந்தியே?
ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஈரோட்டிலேருந்து ஃபஸ்ட்டு முறையாக வந்திருக்கோம். இதை டிவியில் வீடியோவில் எல்லாம் கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். இங்கே நேரில் பார்க்கும்போது பிரமிச்சு இருந்தது. எங்கள் ஃப்ரெண்டு உஷாவோடு வந்திருந்தோம். நல்லா பார்த்தோம், என்ஜாய் பண்ணணும், எல்லாம் கும்மி அடித்து கோலாட்டம் ஆடணும், எல்லாம் பண்ணணும். ஹாப்பியாக இருந்தது. இன்னொரு ஜென்மம் இப்படி கிடைக்குமாங்கிறது ஆச்சரியந்தான். இந்த டைம் அனுபவிக்கிறோம் நல்லா க்ஷமா.
அக்கா நீ பயந்துட்டே வந்த இல்லையா, இப்போ என்ன ஃபீல் பண்ற?
என் பேர் மைதிலி, நான் ஈரோட்லேருந்து வரேன். நான் உஷாவோட பக்கத்தாத்தில் இருக்கேன் ஈரோடில். அவள் ரொம்ப நாளாக பழக்கம். அவளோட தைரியத்தில் தான் நான் வந்தேன். இந்த நிஷ்கலம்ங்கிறது கேள்விப்பட்டிருக்கேன். உஷா எனக்கு தைரியம் சொல்லி எனக்கு இப்படி ஒரு இடம் நீங்கள் பார்க்கணுங்கான்னு கூட்டின்னு வந்தா. நேற்றுக்கு வரைக்கும் என்னால் என்னோடய உடம்பு வர முடியுமான்னு நினச்சிருந்தேன். அந்த பெருமாள் தான் என்னை ஐஷன் வந்து இன்றைக்கி சேவை கொடுத்துருக்கார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எல்லாருக்கும் சந்தோஷம். எல்லாரும் வந்து ஒரு தடவை அனுபவிக்கணும்.
ராதே கிருஷ்ணா.
ஆ உன் பேரு?
என் பேர் சுமதி. நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். நேற்று வர வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் எனக்கு ஒரு பயம், இந்த கடல் உள்வாங்குது, திரும்ப நம்ம போகிறதுக்குள்ளே இந்த தண்ணி வந்துருமோ என்னமோ அப்படின்னு சொல்லி எனக்கு உண்மையிலே ஒரு பயம் இருந்தது. பட் ஆனால் மாமி வந்து தைரியம் கொடுத்தாங்க, உஷா மாமி தைரியம் கொடுத்தாங்க. ரொம்ப நன்னா இருக்கும் வந்து பாரு அப்படின்னாங்க. அங்கே இங்கே போனவுடனே தான் தெரிஞ்சுது இது எவ்வளோ பெரிய ஒரு லைஃப்பில் நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தா இந்த மாதிரி ஒரு கஷேத்திரத்தை இப்படி இந்த இடத்துல இவ்வளோ தைரியமாக நம்ம பார்த்து சிவனை சேவிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். நீங்கள் எல்லாரும் வந்து இதை அனுபவிக்கணும். ரொம்ப நல்லா இருக்கு.
இது மாதிரி சிவனை வந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய சிவன் பார்த்துருக்கேன். இந்த கடலுக்குள்ளே இருக்கிறது வந்து ரொம்ப அது பஞ்சபாண்டவர்கள் வழிபட்டதாலும் எல்லாரும் அவசியம் வரணும். எந்த பயமும் தேவையில்லை. அருமையாக வந்து அருமையாக வந்து சிவனை தரிசிச்சுட்டு போங்க.
இந்த பாட்டிக்கு வந்து எண்பத்தி ரெண்டு வயசு ஆகிறது. முதல்ல போனதும் பாட்டி தான், ரிட்டர்ன் திரும்பி வந்ததும் பாட்டி தான். ஒரே ஒரு ஒரு வார்த்தை அந்த பாட்டி வாயால் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா. என்ன உஷா மாமி தானே அழைச்சின்னு வந்தா. நான் எங்கேயும் போனதில்லை, வந்ததில்லை. ஆனால் இந்த தரிசனம் எனக்கு ரொம்ப நல்லபடி கிடச்சிது. நல்லா என்ஜாய் பண்ணினேன். அவ பெருமாளால் எனக்கு அந்த தைரியம் வந்தது. எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் தைரியமாக இருக்கேன். ஆனால் மற்றவாளுக்கெல்லாம் பயம் வந்துடுத்து, என் பாட்டிக்கு ஏதாவது இதை விழுந்துடுவாளான்னுட்டு. ஆனால் நான் கேர் பண்ணல. இஷ்டம் தகுந்தபடி நான் வந்திருக்கேன். ரொம்ப என்ஜாய் பண்ணினேன். I very very happy to all this place.
இப்போ எல்லாரும் வந்து உஷா மாமி கூட்டின்னு வந்தாங்க. உஷா மாமி அழைச்சிட்டு வரல. ஆக்சுவலாக கிருஷ்ணா டிராவல்ஸ்னு கேம்ப் ரோட்டில் இருக்கா மணிவண்ணன். அவர் சொன்னதுனால நான் இவா எல்லாருக்கும் சொல்லி எல்லாரும் வந்தா. எல்லாருக்கும் நிஷ்கலங்கன்னா ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயம் இருந்தது. அது வந்து நான் நாலாவது தடவை, இது ஐந்தாவது தடவை பகவத் அனுக்கிரகத்தில் வரேன். அதனால நான் ஹாப்பியாக இருந்தேன். இவாளுக்கும் சொன்னேன். அதுபோல் இவாளும் இன்னும் பத்து பேருக்கு சொல்லுவா இந்த கஷேத்திர மகிமையை. ஏன்னா உலகத்தில் வந்து தாஜ்மஹால் அதிசயம், அது அதிசயம், இது அதிசயம் கிடையவே கிடையாது. ஒரு நயாகராவோ ஒரு தாஜ் அது இல்லை. எவ்ரிடே வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு கலியுகம் யுகம் யுகமாக நடக்கிறது. அதனால எல்லாரும் வந்து இங்கே ஒரு தடவையாவது சேவிக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி எல்லாரும் வாங்கோ. இந்த அழகாக அழைச்சிட்டு வந்து சாஃப்டாக கொண்டு வந்த மணிவண்ணன் சாருக்கு நாங்கள் எல்லாருமே பணம் எல்லாரும் கொடுத்துடலாம். ஆனால் எங்களை வந்து அழகாக வேலை வேலைக்கு எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ண மணிவண்ணன் சாருக்கு நாங்கள் இந்த டைம்ல நான் நன்றி சொல்கிறேன்.
என் பேர் உஷா. ஹரஹர சங்கர ஜெயசய சங்கர ராதே கிருஷ்ணா. நான் குரோம்பேட்லேருந்து வரேன். நான் வந்து நேத்திய வரைக்கும் இங்கே வந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தேன். இங்கே வந்து பார்த்தது தான் தெரிஞ்சுது. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அரியதாக இருக்குது. சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு அதாவது ஒரு ஆர்டிஃபிஷியல் கிடையாது இது. ஒரு சாதாரண ஒரு க பொருளை உப்புல ரொம்ப நேரம் இருந்தால் அப்படியே அது என்ன ஆகிடும், உப்பு பறிஞ்சு போயிடும்னு சொல்லுவாள். ஆனால் கடலுக்குள்ள எப்பவுமே மூழ்கி இருந்து சில மணி நேரம் மட்டும் வெளியில் தெரியக்கூடிய இந்த லிங்கங்கள் அத்தனை அப்படியே மொழு மொழுன்னு இருக்கு. நம்ம கை அப்படியே அதாவது அந்த சிவலிங்கத்தை நம்ம அப்படியே தரவி தழுவிக்கலாம், ஆற தழுவிக்கலாம், தொட்டு ஸ்பர்ஷம் பண்ணி உணரலாம். இதெல்லாம் வந்து இந்த நிஷ்கலங்க் மகாதேவர் கோவிலில் மட்டுமே நடக்கக்கூடியது. அவசியம் எல்லாரும் வரணும்னு நான் உங்க எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். துவாரகா ட்ரிப்பு, பஞ்சத்வாரகா ட்ரிப்பு யாரு கூப்பிட்டாலும் உடனே கிளம்பிடுங்கோ, தாமதமே பண்ணாதீங்க. நூற்றி ஆறு திவ்ய தேசத்தில் இந்த திவ்ய இதில் நூற்றி ஆறு திவ்ய தேசத்திலே நீங்கள் பஞ்சத்வாரகா உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவங்களை கண்டிப்பாக தரும். ராதே கிருஷ்ணா.